அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்திலே 7வது அத்தியாயத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே சுவாமி நாம் வாழ்ந்திருப்பது சொப்பனத்திலே என்று குறிப்பிட்டார்கள். நான் முழுமையாக கண்களை திறந்தபடியாக இருக்கும் போது இது சொப்பனம் என்று சொன்னால் இதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வது என்கிற வினா அங்கே வருகிறது. அந்த வினாவுக்கு சுவாமி சொல்லக்கூடிய பதிலிலே, நீங்கள் தூங்குகிறீர்கள் அல்லவா, தூங்கும் போது கனவு வருகிறதே, அந்த கனவிலே நீங்கள் இருக்கிறீர்கள், கனவிலே பலவிதமான உணர்ச்சிகளும் உங்களுக்கு ஏற்படுகின்றன. அந்த கனவை நீங்கி நீங்கள் வெளியே வரும் வரையிலும் அந்த கனவை உண்மை என்று நம்பினீர்களா இல்லையா என்று கேட்கிறார். ஆம், அந்த கனவை நான் உண்மை என்றுதான் நம்பியிருந்தேன். விழித்த போதோ அது கனவு என்கிற புரிதல் ஏற்பட்டது. அதுபோலத்தான் இப்பொழுது நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் தூக்கத்தில் ஏற்பட்ட சொப்பனத்திலேதான் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சொப்பனம் என்பது எப்போது நீங்குகிறதோ அப்பொழுது இது சொப்பனம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்களும் நானும் இப்போது சொப்பனத்தில் இருக்கிறோம் என்று சொன்ன கருத்துக்களை பார்த்திருந்தோம். இன்றைய பதிவிலே அந்த சொப்பனம் குறித்தான விளக்கங்களை மேலும் தெளிவாக துல்லியமாக சுவாமி சொல்லுவதை பார்க்க இருக்கிறோம். இது போலவேதான் நாம் இப்போது தூங்கிக் கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த காணப்பட்டதும் கேட்கப்பட்டதும் அறியப்பட்டதும் யாவும் சொப்பனமே. எவ்விதம் என்றால், தூங்கும் போது உண்டான சொப்பனமானது யதார்த்தத்தில் நாம் அனுபவிக்கிறது போல தோன்றுகிறது. ஆனால் தூக்கம் விழித்த பிறகேதான் அவைகள் உண்மை அல்ல என்றும் தூங்கியதால் உண்டான சொப்பனம் என்றும் புலப்படுகிறது. இதைப் போலவேதான் இது தூக்கம், இதில் காண்பதெல்லாம் சொப்பனம். இந்த தூக்கம் எப்போது தெளிகின்றதோ அப்போது மாத்திரம் நான் இதுவரைக்கும் தூங்கிக் கொண்டிருந்தேன் என்றும் அந்த சமயத்தில் பார்த்ததெல்லாம் சொப்பனம் என்றும் புலப்படுகிறது உண்டு. சீடர் கேட்கிறார், சுவாமி, இந்த அவஸ்தை தூக்கம் என்றும் காண்பது யாவும் சொப்பனம் என்பது தெளிவாகிறது. ஆனால் சாதாரணமாய் தூங்குகிறதும் சொப்பனம் காண்கிறதும் உண்டல்லவா, அது என்ன என்று கேட்கிறார். உங்களுக்கு இந்த தூக்கமும் சொப்பனமும் அல்லாமல் வேறே நீர் தூங்குகிறதோ சொப்பனம் காணுகிறதோ செய்கிறதோ இல்லை. சுவாமி, என்ன இந்த விதம் கற்பிக்கிறீர்கள்? நான் சாதாரணமாய் தூங்குவதும் சொப்பனம் காணுவதும் உண்டு. அது எனக்கு அனுபவமாக இருக்கும் போது தாங்கள் இல்லை என்று சொல்லுவதை நான் எப்படி நம்புகிறது?
குரு சொல்கிறார், ஆனால் நீங்கள் தூங்குவதும் சொப்பனம் காண்பதும் எவ்விதம் என்றால், உமக்கு சுமார் 1 மைல் தூரத்திற்கு அப்பால் ஒரு தொழிற்சாலை இருக்கிறது. அத்தொழிற்சாலையிலே நீர் இருக்கும் போது நீர் பார்க்கிற தூரம் வரைக்கும் சப்தம் கேட்கிற வரைக்கும் என்னென்ன சங்கதி நடக்கிறதோ அவை யாவையும் காணவும் கேட்கவும் அறியவும் செய்கிறீர். அந்த ஸ்தலம் விட்டு சொந்த வீட்டிற்கு வந்ததால் தொழிற்சாலையில் நடக்கிற யாதொரு அவஸ்தையும் காணவும் கேட்கவும் அறியவும் கூடுகிறதோ? இல்லை. ஏன்? தொழிற்சாலையில் உள்ள யாதொரு அவஸ்தையும் எனக்கு காணாததால். ஏன் காண்கிறதில்லை? தொழிற்சாலையை விட்டு நான் சொந்த கிரகத்திற்கு வந்ததனால். தொழில் ஸ்தலம் விட்டு சொந்த கிரகத்திற்கு வந்தபோது தொழில் ஸ்தலத்தை பற்றியோ யாதொரு சமாச்சாரமும் அறியவோ கேட்கவோ காணவோ செய்கிறதில்லை. ஆனால் அச்சமயம் நீர் தூங்கினீர் என்று சொல்ல இடமுண்டோ? இல்லை. இதே விதமாகத்தான் இந்த காணப்பட்ட உலகமும் நமக்கு ஒரு தொழிற்சாலை. சாதாரணமாக நீர் தூங்குகிறது என்று சொல்லும் சமயம் இந்த தொழிற்சாலையை விட்டு சொந்த கிரகத்தில் இருக்கிற சமயமாகும். அந்த தொழிற்சாலையை விட்டு சொந்த கிரகத்தில் இருந்தபோது தொழில் ஸ்தலத்தில் உள்ள யாதொன்றையும் காணவோ கேட்கவோ அறியவோ முடியாமல் இருக்கின்றது. நீர் சாதாரண தூக்கம் என்று சொல்லி வருகிறது இதைத்தான். இது தூக்கமல்ல, தொழில் விட்ட சமயமாகும். அந்த தொழிற்சாலையை விட்டு வந்தவர் யார் என்று எனக்கு தெரிகிறதில்லை. காணுவதும் கேட்பதும் அறிவதும் செய்வது உங்களில் யார்? மனம். மனம் இல்லை என்றால் நீர் யாதொன்றையும் காணவும் கேட்கவும் அறியவும் செய்யவும் முடியுமா? முடியாது. அப்பொழுது தொழில் ஸ்தலத்தில் இருந்தது யார் என்று அறிய வேண்டியது மனம்தான். ஆனால் நீர் தூங்குகிறது என்று சொல்லுகிற சமயம் உமது மனம் தொழில் ஸ்தலம் விட்டு சொந்த கிரகத்திற்கு வந்த சமயமாகும். அதற்கு தூக்கம் என்று சொல்லுவதற்கு இடம் உண்டோ? இல்லை. பின் என்னவென்று சொல்ல வேண்டும்? மனசின் வேலையை விட்ட சமயம் என்று. தவிர ஒரு கடையில் கடைக்காரன் அநேக சாமான்களை கொண்டு வந்து வைத்து பகல் முழுவதும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறான். வியாபாரம் நிறுத்தின சமயம் சாமான்களை எடுத்து உள்ளே வைத்து கதவை மூடி தாளிட்டிருக்கிற சமயத்தை அவன் தூங்கும் சமயம் என்று சொல்லலாமா? கூடாது. ஆனால் அது அவனுக்கு என்ன சமயம்? வியாபாரத்தை நிறுத்தின சமயம். இதே பிரகாரம்தான் மனமும் ஒரு வியாபாரி. அந்த விதமான மனம் விசாராதிகளாய் இருக்கின்ற சாமான்களை கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறது. அதை நிறுத்தி விசாராதிகளாகிய சாமானுடன் உள்ளே பிரவேசித்து கதவை மூடியிருக்கின்றது. இந்த அவஸ்தையைத்தான் நாம் தூங்குகிறோம் என்று சொல்ல காரணம். அது தூக்கமல்ல, அது வியாபாரம் நிறுத்திய சமயம். ஆனால் தூக்கம் என்று சொல்ல வேண்டியது தன்னைத்தான் அறியாதிருக்கின்ற நிலைக்குத்தான் என்று சுவாமி கற்பிக்கிறார். இங்கே ஒரு கருத்தை ஆழமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இப்போது இருப்பது தூக்கத்தில். இந்த தூக்கத்திலே நாம் சொப்பனம் காண்கிறோம். அந்த சொப்பனம் தான் இப்போது நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்குள்ளாக மறுபடியும் ஒரு தூக்கம், அதற்குள்ளே மற்றும் ஒரு கனவா? தூக்கத்தில் தூக்கம், தூக்கத்தில் கனவா? இப்படித்தான் சுவாமி சொல்கிறார். அதை அப்படி சொல்கிறது என்ற காரணம் என்றால், நாம் செய்யக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்களை நாம் சிந்தித்து பார்ப்பதுதான் என்று சொல்லுகிறார். இங்கே நடப்பதெல்லாம் மனம் நடத்தக்கூடிய மாயாஜால கூத்துக்கள் என்று சுவாமி கற்பிக்கிறார். மனம்தான் சகலத்தையும் சிருஷ்டி செய்கிறது. இப்போது நாம் சாதாரணமாக இந்த உலகியலை பார்த்திருக்கும் நேரத்திலே ஒரு நாவலை, ஒரு புத்தகத்தை ஆழ்ந்து வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அப்பொழுது நம்முடைய மனம் முழுமையாக அந்த புத்தகத்திலே மூழ்கி இருக்கிறது. அந்த சமயத்திலே அக்கம் பக்கம் என்ன நடக்கிறது என்பது கூட நமக்கு தெரிவதில்லை. இது நம்மில் பலருக்கும் அனுபவமாக இருக்கிறது. ஒருவர் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். பக்கத்திலே வந்து அவர் ஒருவர் மற்றொரு இடத்துல வந்து ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. ஐயா, உங்களுக்கு முன்னே இவர் சென்றாரே, இவரை பார்த்தீரா என்று கேட்கிறார்கள். அப்படி கேட்கும் போது இல்லை என்று சொல்லுகிறோம். நீர் இங்கேதானே இருந்தீர், ஏன் பார்க்கவில்லை என்கிற வினா வருகிறது. காரணம், நான் என்னுடைய பணியிலே மூழ்கி இருந்தேன், அது காரணமாக கவனிக்கவில்லை என்கிற பதில் வருகிறது. இப்போது பார்ப்பது வேறு, கவனிப்பது வேறு என்பது புரிகிறது. பார்க்கும் போது ஏற்படுவது சாதாரண கண்களால் பார்த்து புத்தியிலே வரக்கூடியது. கவனிப்பது என்பது ஆழ்மனதிலே பார்ப்பது. அப்படி பார்க்கும்போது இந்த உலகியல் சார்ந்த விடயங்கள் எல்லாமே புலன்களால் உருவாக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்டவை. சாதாரணமாக மனநிலை பாதிக்கப்பட்டு புத்தி பேதலித்து பைத்தியமாக இருக்கக்கூடிய ஒருவர் தானாக பேசிக்கொண்டும் தானாக சிரித்துக் கொண்டும் பற்பல விதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்யக்கூடியவரை நம்மை போல அவர் வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்ல இயலாது. அவர் வேறு ஏதோ ஒரு தனி உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். அப்படி பார்க்கும்போது அவருடைய மனம் பேதலித்திருக்கிறது, அவருக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது, பித்து பிடித்திருக்கிறது என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். அப்படி என்றால் மனம் என்பது என்ன செய்கிறதோ அதை பொறுத்துத்தான் ஒருவருடைய உடல் இயக்கம் என்பதும் இருக்கிறது. நாம் இப்போது செய்து கொண்டிருப்பது ஒரு விதமான இயக்கம். அப்படி பார்க்கும்போது மனிதர்களிலே சாதாரணமாக இருப்பவர்களும் கூட ஒரு வகையான பைத்தியக்காரர்கள் என்றுதான் கருத வேண்டும். ஒருவருக்கு உணவின் மீது பைத்தியம், ஒருவருக்கு காமத்தின் மீது பைத்தியம், ஒருவருக்கு நூல்கள் மீது பைத்தியம், ஒருவருக்கு உலாவி வருவதிலே பைத்தியம், ஒருவருக்கு வாகனங்கள் மீது பைத்தியம். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பைத்தியம் இருக்கத்தான் செய்கிறது. இவை எல்லாமே அவரவருடைய மனம் கற்பிக்கக்கூடிய கற்பிதங்கள் தான். இந்த கற்பிதங்கள் சில வேளைகளிலே அதீதமாக மாறக்கூடிய வேளையிலே கடையிலே இருக்கக்கூடிய ஒரு பொருளை தான் தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கருதக்கூடிய ஒருவனுடைய ஆசை, மனதின் தூண்டுதல் என்பது அவனை களவாடக்கூடிய அளவிற்கு கொண்டு போய் விட்டு விடுகிறது. இதுவும் அவனுடைய மனம் செய்த கூத்துத்தான். ஆக மொத்தமாக எல்லாமே மனம் நிகழ்த்தக்கூடிய மாயாஜாலங்கள் தான் என்று சுவாமி சொல்லுவதை இங்கே நாம் சரியாக புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். குருவே, தூக்கம் இந்த விதமானால் சொப்பனம் எவ்விதம் உண்டாகும்? குரு சொல்கிறார், ஏ, தூங்காமல் சொப்பனம் காண்கிறது என்று சொன்னது சரியல்ல. தூங்கும் போது ஒருபோதும் சொப்பனம் காண்பதில்லை. காண்பதானால் அந்த சமயம் தூக்கம் என்று சொல்லுவதற்கிடமில்லை. ஏனென்றால் தொழில் ஸ்தலம் விட்டு சொந்த கிரகத்திற்கு வந்திருந்த போது தொழில் ஸ்தலத்தில் கண்டதும் கேட்டதும் அறிந்ததும் செய்ததுமாகிய எல்லா காரியங்களையும் நீர் ஆலோசிப்பதில்லையா?
ஆம், தூங்கினால் ஆலோசிக்க முடியுமா? முடியாது. அப்படி ஆலோசிப்பதற்கு சொப்பனம் என்று சொல்லக்கூடுமோ? கூடாது. ஆனால் அதை என்ன என்று சொல்ல வேண்டும்? நான் செய்தவைகளையும் செய்ய வேண்டியவைகளையும் பற்றி யோசிக்கின்ற சமயம் என்று சொல்லலாம். அந்த யோசனை செய்வது எப்போது, எவ்விடம் இருந்து? தொழில் விட்டு சொந்த கிரகத்திற்கு வந்திருந்த சமயம். ஆனால் நீர் தூக்கம் என்று சொல்லுகிற சமயம் மனசனுடைய தொழிலை விட்டு சொந்த கிரகத்தில் இருக்கின்ற அவஸ்தை அல்லவா? அந்த பிரகாரமாயிருக்கும் போது மனம் தன்னுடைய தொழில்களை பற்றி ஆலோசிப்பதைத்தான் சொப்பனம் என்று சொல்லுகிறது. நீர் தொழிலை விட்டு சொந்த வீட்டிற்கு வந்திருந்து உமக்கு அறிவு உண்டாகியதற்கு பின் நடந்ததாயிருந்த சம்பவங்களைத்தானே ஆலோசிக்க இடம் உள்ளதும் ஆலோசிக்கிறதும் தவிர இனிமேல் இன்னின்னது செய்ய வேண்டும் என்றும் செய்விக்க வேண்டும் என்றும் ஆலோசிக்க இடம் உள்ளதும் ஆலோசிக்கிறதும் சகஜம் அல்லவா? அப்போதுதான் மனம் தன்னுடைய தொழில் விட்டு சொந்த வீட்டிற்கு வந்திருந்து தன்னால் அறியப்பட்டதையும் காணப்பட்டதையும் கேட்கப்பட்டதையும் ஆலோசிக்கின்றதைத்தான் நீர் சாதாரணமாக சொப்பனம் என்று சொல்லுகிறது. அது சொப்பனம் அல்ல. மனம் தொழில் ஸ்தலத்தை விட்டு சொந்த தளத்திலிருந்து முன் சொன்ன சங்கதிகளை பற்றி ஆலோசிக்கிறது தான். இந்த ஆலோசனைக்கு சொப்பனம் என்று சொல்லுவதற்கு இடமுண்டோ? இடமில்லை. இங்கே சுவாமி சொல்லக்கூடிய கருத்துக்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது குழப்பத்தை தருவதாக இருக்கும். இதிலே குழப்பத்திற்கு ஏதுமே இல்லை. கற்பனை என்று இதை மாற்றி வைத்து பார்த்தால் இதற்கான பொருள் விளங்கிவிடும். நாம் நம்முடைய வீட்டிலே அமர்ந்திருக்கிறோம். ஒரு பயணத்தை பற்றியோ ஒரு காரியத்தை பற்றியோ நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதை இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் மனதிலே கற்பனையாக சில கோடுகளை வடிவங்களை உருவாக்குகிறோம். இப்படி செல்ல வேண்டும், இத்தனை மணிக்கு இந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், அங்கிருந்து இத்தனை மணிக்கு பேருந்து ஏற வேண்டும், இத்தனை மணிக்கு இன்ன இடத்திற்கு செல்ல வேண்டும், இன்னாரை சந்திக்க வேண்டும், என்ன காரியம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் முன்கூட்டியே நாம் பலவிதமான விளக்கங்களை எல்லாம் செய்து பார்க்கிறோம். இது மனதிலே ஓட்டி பார்க்கக்கூடிய கற்பனை. அதன் பிறகு நாம் மனதிலே நினைத்ததை போல காரியங்களை செய்து முடிக்கிறோம். இங்கே மனதிலே முன்னதாக செய்யக்கூடிய திட்டமிடுதல் என்பதுதான் சுவாமி சொல்லக்கூடிய வேலை விட்ட சமயம் வேலை குறித்து சிந்தித்திருக்கும் நிலை என்பதாக கொள்ள வேண்டும். நாம் ஏற்கனவே ஒரு விடயத்தை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கிறோம். அந்த தீர்மானத்தை தீர்மானித்தபடி செய்து முடிக்கிறோம். இதை வேறு விதமாக சொல்லலாம். ஒரு திரைப்படத்தை உருவாக்கக்கூடிய இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் ஆகிய இருவரும் சேர்ந்திருந்து ஒரு திரைப்படத்திற்கான கதையை முதலிலே உருவாக்குகிறார்கள். அதன் பிறகு அந்த கதைக்கான வசனங்களையும் கதை காட்சிகள் எப்படி அமைய வேண்டும் என்பதை மனதிலே திட்டமிடுகிறார்கள். தங்களுடைய மன கற்பனைக்கு ஏற்றபடியாக கதாபாத்திரமாக நடிக்கக்கூடிய நடிகர்களை தேர்வு செய்கிறார்கள். அதற்கான இடங்களையும் சூழலையும் தேர்வு செய்கிறார்கள். தாங்கள் மனதிலே கற்பனை செய்தபடியாக காட்சிகளை வடிவமைத்து முழுமையாக தொகுத்து ஒரு திரைப்படமாக மாற்றுகிறார்கள். இது போலத்தான் மனம் என்பதும் பார்த்த, கேட்ட, பழகிய, உண்ட, உடுத்த, உணர்ந்த, செய்த அனைத்தையும் உள்ளே வைத்துக் கொண்டு பற்பல விதமான காட்சிகளை உருவாக்கி பற்பல விதமாக ஒரு வகையான படக்காட்சிகளை உருவாக்கி காட்டுகிறது. அந்த காட்சி தான் நாம் தூங்கும் போது காணக்கூடிய சொப்பனம் என்று சுவாமி சொல்லுகிறார். எனவே மனம் செய்து பார்க்கக்கூடிய கற்பனைகள் தான் கனவுகளாக விரிகின்றன. இப்பொழுது நாம் இருப்பது உறக்கத்தில், இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை தான் உண்மையான சொப்பனம் என்று சுவாமி சொல்லுகிறார். சுவாமி சொன்ன இந்த விடயத்தை ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக இதற்கான புரிதலும் தெளிவும் நமக்குள்ளே ஏற்படும். மேலும் சுவாமி சொன்ன இந்த கருத்துக்களை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ராமருக்கு யோக வாசிஷ்டம் என்கிற நூல் மூலமாக வசிஷ்டர் உபதேசித்த நூலிலேயும் இதற்கான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் பார்க்கும்போது சுவாமி சொல்லக்கூடிய கருத்துக்கள் 100 விழுக்காடு உண்மை, உண்மை, உண்மை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.